இந்த உலகத்துல மரித்தோமானால் நாம் எங்கு செல்வோம்? ஒரு கேள்வி கேட்கணும். இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா மரணத்துக்கு பின் ஒரு வாழ்க்கை உண்டு என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சொல்லுகிறார். அந்த உலகத்துல அந்த வாழ்க்கையை நீங்க வாழணும்னா கர்த்தர் இயேசு கிறிஸ்து அறிந்தவர்களாய் மாத்திரம்தான் இருக்க முடியும். ஏன் இயேசு அறியாம எங்களால் வாழ்க்கை வாழ முடியாதா அப்படின்னு கேட்கலாம். நான் சொல்றேன், இயேசுவை நீங்க அறிந்து கொள்வதே உங்களுக்கு நித்திய ஜீவன், அதாவது பரலோக வாழ்வு. ஏன்னா இயேசுவை அறிந்து கொள்ளும் போது உங்களுக்குள்ள இருக்கிற பாவங்கள் மாறும், உங்களுக்குள்ள இருக்கிற கோபங்கள் மாறும், உங்களுக்குள்ள இருக்கிற கெட்ட வார்த்தைகள் மாறும், உங்களுக்குள்ள இருக்கிற கெட்ட சுபாவங்கள் மாறும், உங்களுக்குள்ள உங்களுக்குள்ள இருக்கிற எல்லா பழக்கம் கெட்ட பழக்கங்களும் மாறுங்க. அதுக்கு நான் சாட்சி. என்னோட கெட்ட பழக்கத்தை, என்னோட பாவத்தை மாற்றின தேவன் உங்களை மாற்றவர் வல்லவராக இருக்கிறார். அப்போ நீங்க அறிவர் அறிந்து கொள்ளும் போது, அவருக்காக நீங்க வாழும்போது அந்த பரலோகத்துல உங்களுக்காக ஒரு இடத்தை வைத்திருக்கிறார். இயேசு சொல்கிறாரு, அவர் பரலோகத்துல உங்களுக்காக ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாராம். நம்ம அந்த உலகத்துல வாழ்ந்தோம், வெந்ததை தின்போம், விதி வந்தா போவோம், அது வாழ்க்கை அல்ல, அது வாழ்க்கை அல்ல. நம்ம இயேசு அறிந்து கொள்வதுதான் நம்மளோட உண்மையான ஒரு வாழ்க்கையாய் ஒரு நோக்கமா இருக்கணும். அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அறிவிக்கிறோம், நீங்க பாவத்தை விட்டு மனம் திரும்புங்க. எத்தனை பேர் குடிக்கிறீங்க, எத்தனை பேர் சிகரெட் பழக்கத்தை அடிமைப்பட்டு கிடக்குறீங்க, எத்தனை போதையில் அடிமைப்பட்டு கிடக்குறீங்க, எல்லாரும் பாவத்தை விட்டு மனம் திரும்புங்க. பாவத்தை விட்டு மனம் திரும்பும்போது அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை பாவத்தை மன்னித்து அவர் பரலோகத்தை சேர்க்கார் வல்லவரா இருக்கிறார். அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை அறிவிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு சொல்கிற ஒரே காரியம் என்னன்னா, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்க எல்லாரும் இடத்துல வாருங்க, அந்த வார்த்தையை பிடிச்சு கொள்ளுங்க, இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.